பேர்பட்ட மனுஷன் சிம்சோன், கடவுளுடைய ஊழியத்திற்கு அந்த அழைக்கப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி. கெர்ச்சிக்கிற சிங்கத்தை ஆட்டுக்குட்டியை போல கிழித்து போட்ட ஒரு மகாபெரிய பலசாலி. தன் கையிலே ஒன்றுமே இல்லாமல் அஸ்கலோன் ஊரிலே 30 பேர்களை கொன்று அவனுடைய வஸ்திரத்தை எடுத்த ஒரு மகாபெரிய பலசாலி. 300 நரிகளை பிடித்து ரெண்டு ரெண்டாக வாள்களை கட்டி பெலிஸ்தீனுடைய வெள்ளாமையில ஓடவிட்ட ஒரு மகாபெரிய பலசாலி. 2 புது கயிர்களை அறுத்தெறிந்து பெலிஸ்தர்களை சின்னாபின்னமாக ஆக்கினவன். ஒரு சாதாரண கழுதையினுடைய பச்சை தாடை எலும்பை எடுத்து 1000 பேரை கொன்ற பலசாலி. ஆண்டவருடைய ஊழியத்திற்கு தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி. அவன் பரிசுத்தாவியினிடத்தில் இருக்கும்போது எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்தான். காசா பட்டணத்து வாசல் அந்த தாழ்பாளோடு பேர்த்து எப்ரோன் மலை வேற உச்சி வரை கொண்டு சென்ற மகாபெரிய பலசாலி. மக்கள் அவனை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள், வேடிக்கை காட்டிக் கொண்டிருந்தார்கள். 2 கண்ணை பிடுங்கிட்டாங்க. தலை சிரைக்கப்பட்டது, 2 கண்கள் பிடுங்கப்பட்டது.